Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இதனால் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 40வது வசனம். நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாக இருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன் என்றார். அன்பானவர்களே, இந்த நாள் நம்முடைய தியானத்தில் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது என்று உங்களோடு யோசேப்பினுடைய வாழ்க்கையிலிருந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். யோசேப்புக்கு கர்த்தர் 2 சொப்பனங்களை கொடுத்தார். சந்திரனும் சூரியனும் 11 நட்சத்திரங்களும் அவனை வணங்குகிறது போலவும், அரிக்கட்டுகள், யோசேப்பினுடைய அரிக்கட்டுகள் நிமிர்ந்து நிற்பதைப் போலவும், மற்ற அரிக்கட்டுகள் எல்லாம் 11 அரிக்கட்டுகள் கீழே படுத்து கிடப்பதைப் போலவும் 2 சொப்பனங்களை கொடுத்தார். ரெண்டும் ஒரே அர்த்தங்களை கொண்டதான சொப்பனங்கள். இந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம் என்னவென்று ஒருவேளை அவன் சிறுவனாக இருந்த காலத்திலே தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பிற்பாடு வளர வளர அந்த சொப்பனத்தை அவன் தியானிக்கும் பொழுது ஏதோ ஒன்று எனக்கு தேவன் தரப்போகிறார் என்பதை குறித்து அவன் யோசித்து கொண்டிருந்திருக்கலாம். இந்த சொப்பனத்தை பெற்றுக்கொண்ட நாள் முதல் பல ஆண்டுகள் இது நிறைவேறுவதற்காக காத்திருக்க வேண்டியது இருந்தது. குறிப்பாக சொப்பனம் கொடுத்தால், சொப்பனத்தை ஆண்டவர் கொடுத்தார். அது ஒரு ஆசீர்வாதமான சொப்பனம், உயர்வுக்குரிய சொப்பனம். அப்பொழுது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், சீக்கிரம் அது நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும் என்று. ஆனால் சொப்பனம் நிறைவேறுவதற்கு பதிலாக பிரச்சனைகள் தான் தலைதூக்கி வந்தது. பிடிக்கப்பட்டார், குழியிலே போடப்பட்டார், சிறைச்சாலையிலே தள்ளப்பட்டார். குற்றம் செய்யாத ஒரு காரியத்துக்காக, செய்யாத குற்றத்திற்காக குற்றவாளி என்று தேசமெங்கிலும் அறிவிக்கப்பட்டார். இப்படியெல்லாம் பல சிறுமைகளை தாண்டி பல கேள்விகள் வந்திருக்கும். ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இந்த பாடுகள்? அப்படியானால் நீர் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் உண்மையா பொய்யா? அது நிறைவேறுமா நிறைவேறாதா? இல்லை அது உம்மாலே தான் வந்ததா? இல்லை நானாக நினைத்து கொண்டு தொல்லையினாலே அது, அல்லது என்னுடைய சிந்தனையினாலே அது எனக்குள்ளே உருவானதா என்றெல்லாம் பல கேள்விகள் இருந்திருக்கும். ஆனால் பொறுமையாய் இருந்தார். 39ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்று வாசிக்கிறோம். எதிர்பார்க்கவே இல்லை. திடீரென்று ஒரு அழைப்பு வந்தது, ராஜாவுக்கு முன்பாக நிற்பதற்காக. ராஜா சொப்பனத்தை கண்டுவிட்டார். அப்போ கூட யோசேப்பு இதுதான் என்னுடைய சொப்பனத்தினுடைய அர்த்தம் என்று கூட அவன் யோசிக்கவில்லை. யோசேப்பினுடைய சொப்பனத்துக்கு விடை கிடைக்கவில்லை. ஆனால் யோசேப்போ பலருடைய சொப்பனத்திற்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் அப்படித்தான். நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை, ஆனால் நாம் அநேக பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து கொண்டிருக்கிறோம். யோசேப்பு நினச்சிருப்பார், நானும் தான் ஒரு சொப்பனம் கண்டேன், எனக்கு நடக்க மாட்டேங்குதே. இந்த பானபாத்திரக்காரை சொப்பனம் கண்டான், அதுபடி நடந்துருச்சு. சுயம்பாகிகளின் தலைவன் சொப்பனம் கண்டான், அதுபடி நடந்துருச்சு அப்படிலாம் நினச்சிருப்பார். பார்வோன் கூட இப்போ ஒரு சொப்பனம் கண்டிருக்கிறாருன்னு சொல்லப்பட்ட உடனே அப்போ கூட நினச்சிருப்பார், எல்லாருக்கும் சொப்பனம் வருது, ஆனால் நம்ம சொப்பனம் தான் நிறைவேற மாட்டேங்கி அப்படின்னு நினச்சிருப்பார். பட் அந்த காத்திருக்குதல் பீரியடு என்பது ரொம்ப முக்கியமானது. காத்திருப்பது ரொம்ப கடினமானதும் கூட. ஆண்டவர் அற்புதம் செய்யும் வரைக்கும் நம்மளால் காத்திருக்க முடியல. என்ன ஆயிடுறோம்? சோர்ந்து போயிடுறோம், மனம் தளர்ந்து விடுகிறோம், சில நேரங்களில் அவரை மறுதளித்து விடுகிறோம். அப்போது வாக்குத்தத்தங்கள் பொய் என்ற எண்ணம் நமக்குள்ளே உருவாகிறது. சாத்தான் அப்படிப்பட்ட ஒரு விதையை நமக்குள்ளே விதைக்கிறான். அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதபடி அந்த காத்திருக்கும் காலத்திலே நாம் பொறுமையாக இருப்போமே ஆனால் யோசேப்பை உயர்த்துவதற்கு ஒரு காலம் வந்தது. பார்வோனுக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல போன இடத்துல எதிர்பாராமல், நீதாண்டா இந்த தேசத்துக்கு அந்த அரண்மனைக்கே அதிகாரியாக இருப்பாய், சிங்காசனத்தில் மட்டும்தான் நான் பெரியவனாக இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல அவனை உயர்த்தி அந்த உயர்வை இறுதி வரை உறுதிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கடைசி வரை 30வது வயதில் எகிப்துக்கு அதிபதியாக மாறி தன்னுடைய 110 வயது வரையிலும் 80 ஆண்டுகள் தேசத்தை ஆளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கர்த்தர் யோசேப்புக்கு கொடுத்தார். அதாவது அவன் காத்திருந்தபடியினாலே கடைசியில் பெற வேண்டிய ஆசீர்வாதத்தை முதல்லே பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு நமக்கெல்லாம் படிப்படியாக தான் ஆசீர்வாதம் வரும். ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பீரியன்ஸு உடைய நபராக மாறி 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 பிற்பாடு சம்பளம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து உயர்ந்து கடைசியில் தான் ஒரு நல்ல சம்பளம் வாங்குவோம். ஆனால் யோசேப்பு அப்படி இல்லை. எடுத்த உடனே நேரடியான உயர்வு, எடுத்த உடனே நேரடியான சம்பளம், எடுத்த உடனே வசதியான வாழ்க்கை. அப்போ ஒரு 80 வயசில் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் 30 வயசுலேயே கிடைச்சிருச்சு. காரணம் காத்திருக்குதல். எனவே தாவீது சொல்கிறார், கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன் என்று. எனவே யோசேப்பை போல காத்திருப்போம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உடைய ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி. யோசேப்பினுடைய வாழ்க்கையை உயர்த்தினது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையை நீர் உயர்த்தி அருளும். காத்திருக்க பொறுமையை தாரும். நம்முடைய வார்த்தைகள் ஒருபோதும் வீணாய் போவதில்லை. நம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உண்மையுள்ளது. நீர் அற்புதம் செய்யும் வரை பொறுமையாய் காத்திருக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் கூட இரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.